இந்த தர்மம் அப்படின்றது வந்து சம்பாதிக்கிறது கொடுக்குறாங்கன்னு சொல்லி பாலா பத்தி சொல்லும்போது நான் சொன்னேன். நான் நினைச்சேன், இப்படியெல்லாம் நினைச்சதுனாலதான் விஜயகாந்த் சார் கேப்டன் ஆனார். அவர் ஆரம்பத்துல இருந்து அப்படியே நினைச்சு அப்படியே வந்தாரு. அதே போல அந்த மாதிரி நல்ல சிந்தனைகளோட நல்ல பாலாவுக்கு கூட வெற்றிமாறன் சார் நினைச்ச ஒரு விடுதலை கொடுத்து அவனை வளர்த்து விடணும். அப்படி வளர்ந்தா விஜயகாந்தன் விஜயகாந்த் சார் கேப்டன் பேர் சொல்லக்கூடிய ஒரு வாரிசாக அவன் வர வேண்டும் என்று என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார். அந்த வார்த்தைக்கு ஒரு தருதலையா இருக்க எனக்கு விடுதலை அளவுக்கு கொண்டு போய் விட்டீங்க பாருங்க சார். அதான் சார் ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கே உங்களுக்காக நான் ஆறு வருஷம் அடிமையா இருக்கேன் சார் உங்களுக்காக. ஓகே சார், நீங்க என்ன சொன்னாலும் சரி சார், ஆஃபீஸ்ல காப்பி போடுறேன், என்ன வேணா பண்றேன் sir. Thank you so much sir, ரொம்ப நன்றி சார்.
முதல்ல இங்கே பாராட்டப்பட வேண்டிய ஒரு தொகுப்பாளர் பாலா, மிக சிறந்த சமூக சேவகர். சம்பாதிக்கிற பணத்தில் பெரும்பகுதியில் முழு பகுதியுமே ஏழை மக்களுக்காக உதவிக்கிட்டு இருக்காரு. எங்கேயாவது புயல், பூகம்பம் இது நடந்தாலும் முதல்ல இவர் வந்துருவார் இங்கே. முதல்ல அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், நன்றி. தொடரட்டும் உங்கள் சேவை.
பாலா, அந்த விழாவுக்கு உங்களை நான் கூப்பிடுறோம். Thank you. வெறும் வயிற்றுல வெண்ணில சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு அந்த பஞ்சு, நல்லா இருந்துச்சு. யார் பேராவது விட்டுருந்தா சாரி, பேசாமையே நன்றி சொன்ன ஆறாயிரத்து பேர் தான் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். குட், நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். இதோட சேர்த்து இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, thank you sir. அதாவது ஜீவன்ல பார்த்து ஹீரோ ஆவீங்கன்னு சொன்னீங்க, ஹீரோ ஆயிட்டாங்க. நானும் வீடு மாறுவேன்னு சொல்லுங்க சார். ஏன்னா ஹவுஸ் ஓனர் அஞ்சு மாசம் ரேட் ஐநூறு ரூபாய் ஏத்துறாரு. என்னோட வீடு மாற முடியாம ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க இந்த வாட்டி தயவு செய்து சொல்லுங்க சார், நானும் வீடு மாறிக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்க வார்த்தைகளுக்கு. Thank you. So sir sir மைக்ல சொல்லுங்க சார். நல்ல விஷயம் போகும்போது ஆடியோ கூட ஆர்வம் கூடாது சார். ஆ thank you sir. ஒரு ஒரு ஆக்டருக்காக இறங்கி வந்தீங்க பாருங்க சார். சார் டேரக்டர்.
இது சொன்னது நான் இல்லைங்க, யார் வாயிலிருந்து வந்திருக்கு தெரியுமா? வெற்றி வாயிலிருந்து வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் நீங்களும் ஹீரோ ஆயிடுவீங்கன்னு சொல்லி. ஏன் இது இதாங்க தகுதி. இதே மாதிரி வெக்கப்பட்ட அப்படி வந்து சிவகார்த்திகேயன், சத்தியமா சொல்றேன், இதே வெக்கம்தான் சார். நானா சார் என்ன சார் சொல்றீங்க? ஏன்னா நான் இது பல மேடையில சொல்லியிருக்கேன். வழக்கேன் படத்துக்காக வந்து ஆடிஷன் நடக்குதுன்னு சொன்னோம்னா ஆபீஸ் வந்து அப்படி வந்துட்டு, சார் படத்துல ஏதாவது காமெடின்னு ஏதாவது இருந்துச்சுன்னா நான் வந்து சாரை போய் பார்க்குறேன் பாலாஜி சார் என்ன. நான் சொன்னேன் காமெடின்னு இல்லைங்க, ஹீரோவே எம்டியாக தான் இருக்கு. ஏ சார் என்ன சார் ஹீரோன்னு சொல்லி. இதே வெக்கம்தான், அதான் தகுதி. வந்துடுவீங்க கூடி சீக்கிரம். நான் சொல்லுங்க, வெற்றிமாறன் சார் சொன்னார்.
Thank you sir, ரொம்ப ரொம்ப நன்றி சார். இப்போ வெண்ணி வெண்ணிலா ஐஸ்கிரீம் இல்லை சார், அம்மியில அரைச்ச சட்னி மாதிரி அவ்வளோ டேஸ்டா இருந்தது சார் உங்க speech. Thank you so much sir, ரொம்ப ரொம்ப நன்றி சார். லவ் you வெற்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி உங்க வாயால கேட்கறதுக்கு. ஸோ இது கல்வன் ஆடியோ லான்ச்சை விட எனக்கு கதாநாயகன் லான்ச் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி
ஒரு விஷயம் சொல்லணும், kpy Bala நான் ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நம்ம பேரரசு சாரே சொல்லிட்டாரு. பாலா, உங்களுடைய அந்த பிலாந்திரபிக்கு ஒரு எல்லையே இல்லையா? அதாவது எல்லோருக்குமே காம்ப்ளெக்ஸ் கொடுக்கிற ஒரு பிலாந்திரபி. அதாவது என்னடா இந்த மனுஷன் வந்து இவ்வளவு குறைவா சம்பாதிச்சாலும் நிறையவா நிறைய பேருக்கு பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நம்ம வந்து நம்முடைய குறைகளை பார்த்துட்டே இருப்போம். நம்மளுக்கு இவ்வளவுதான் வசதி இருக்கு, இவ்வளவுதான் பண்ண முடியுது, நம்மளால இது பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கும் போது நான் சம்பாதிக்கிறதுல பெரும் பகுதியை நான் வந்து மக்களுக்கு கொடுப்பேன், யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்களுக்கு பண்ணுவேன்னு நினைக்கிறது மிகப்பெரிய பரந்த மனசு. அந்த மனசுக்கே நீங்க மிகப்பெரிய வெற்றிகளை அடையணும் பாலா. உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அவருக்கு ஒரு நல்ல ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுக்கலாம். ஏன்னா இது மாதிரி ஒரு மனசெல்லாம் அவ்வளவு ஈஸியா கிடைக்காது. டைரக்டர் லிங்குசாமி சார் என்னுடைய அருமையான நண்பர், அவரே நண்பரே சொல்லிட்டாரு அவர் மிகச்சிறிய ஹீரோ ஆயிடுவாருன்னு வெற்றிமாறன் சார் பிளஸிங்ல. ஸோ கண்டிப்பா பாலா உன்னுடைய உயரம் மிக பெருசா அமையும். அந்த உயரம் வரும்போது நிறைய பேரை கவனிச்சிங்க, மக்கள் மட்டும் இல்ல தயாரிப்பாளர்களையும் என்ன இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாரையும் கவனிச்சிங்க.
சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். எனக்கு எங்க அப்பா கூட இவ்வளவு என்னை பத்தி பெருமையா பேசினது சார், நீங்க பேசுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு sir. Thank you sir. Delhi Babu sir, ஒரு மிகப்பெரிய ரெக்வஸ்ட். இதுக்கப்புறம் உங்க ஆடியோ லான்ச்னா நான் காசு கொடுத்து பண்றேன் சார், காசு வாங்கிட்டு பண்ண மாட்டேன் சார். ஆக்சுவலா இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார், ஸ்டேஜ்லயே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு சார், ரொம்ப ரொம்ப நன்றி
ஒரு சில ஷோஸ் பாலா கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். சாப்பாடு சாப்பிடும்போது சாமி கும்பிடுவாங்க. பாலா எப்படின்னா தண்ணி குடிக்கும்போது சாமி கும்பிடுவாப்புல, கூட்டு வச்சா கூட்டு எடுக்கும்போது சாமி கும்பிடுவாப்புல, அப்பளம் எடுக்கும்போது சாமி கும்பிடுவாப்புல. ஏன்டா இவ்வளோ சாமி கும்பிட்றேன்னு நினைப்பேன். கடவுள் அவருக்கு மிகப்பெரிய வரம் கொடுத்துருக்காரு. பல பேருக்கு பல உதவி செய்யற இடத்துல பாலா நீங்க இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட சேவை தொடர வாழ்த்துக்கள்.
சார். ஆமா சார், நான் கூட சிட்டில் பிட் அவுட் பண்ணி என்னை பத்தி தான் பேச போறேன்னு நினைச்சு தலையெல்லாம் செய்வேன் சார். ஆ சார், சார் மைக் இல்லாமல் சொன்னா மீடியா தெரியாது சார், ஹவுஸ் ஓனருக்கு தெரியாது சார். ஓகே சார், நான் வேணா டிரான்ஸ்லேட் பண்ணவா சார்? அப்பாடா வராச்சிட்டம்பா.
ஆம், நீ- இது, அஹ், பாலா வந்து ஒரு ரொம்ப டேலண்டடான ஒரு பர்சன். நான் வந்து அகைன் அவுட் ஆஃப் கான்டெக்ட் தான். நான் வந்து இந்த இந்த கலக்க போவது யாரு ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே நான் வந்து ஒரு ஒரு ரசிகனாக தான் இருப்பேன். எல்லாருடைய ஒர்க்குமே பார்த்துட்டே இருப்பேன், தொடர்ந்து எல்லாருக்குமே பார்ப்பேன். அஹ் எல்லாரும் அவங்க எல்லாருடைய ஒர்க்குமே எனக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி பாலாவோட ஒர்க் எனக்கு பிடிக்கும். நீங்கள் வந்து அஹ், எப்படி சொல்றது, நல்ல நடிகரா கண்டிப்பா உங்களால வர முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க தொடர்ந்து பண்ணுங்க. I think anybody who has the wish and the courage to pursue their dreams can achieve whatever they want. Thank you.
Thank you so much sir. Thank you sir. இதுக்கு ஒரு விசிட்டிங் கார்டே போட்டுருவோம் சார். வெற்றிமாறன் சார் ஆசைப்பட்ட கலைஞர்னு போட்டுருவோம் sir. Thank you so much sir. ரொம்ப ரொம்ப நன்றி sir. Love you sir. Thank you.